Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது 60, 70, 80 வயதை தாண்டியவர்களுக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தனது உடல் ஆரோக்கியத்தையும் உள்ளமைதியையும் எப்படி பெறுவது. இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய நபர்கள் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், யோகா செய்வதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க, பெரிய பெரிய ஹை போஸ்டில் இருக்கிறவங்க தாராளமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து இந்த பயிற்சிகளெல்லாம் பண்ணுங்கள், உங்களுக்கு மிக நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த வயது ஆக ஆக நமக்கு கழுத்து எலும்பு தேய்மானம் ஏற்படும். அப்போ அந்த கழுத்து எலும்பு தேய்மானம் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு ஒரு கிடினஸ் ஏற்படும், கழுத்து பகுதியில் ஒரு இறுக்கம் ஏற்படும், கழுத்து வலி ஏற்படும். அந்த கழுத்து வலினால் அவர்களுக்கு இரவு தூக்கம் இல்லாத நிலை ஏற்படும். நிறைய வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா கழுத்தில் அந்த இது போட்டிருப்பாங்க, அவங்க எங்களால் முடியலை சார் அப்படின்ட்டு. ஸோ அந்த பெல்ட்டை கலத்தும் பொழுது அவர்களுக்கு மீண்டும் பெயின் இருக்க மாதிரி இருக்கும், அந்த பெல்ட்டோடையே தூங்கக்கூடிய நிலை இருக்கும். இப்போ இதில் இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை அடைவதற்கு என்னென்ன பயிற்சிகள்லாம் பண்ண போகிறோம், எளிமையான பயிற்சிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வருவதற்கு அடிப்படை காரணம், பொதுவாக நம்ம உடம்புல வைட்டமின் குறைபாடு இருக்கும் பொழுது நம்ம எடுத்த உணவு முறையினால் கழுத்து எலும்பு தேய்மானம் ஏற்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை கிடைப்பதற்குரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. காய்கறிகள், பழ வகைகள் அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த கழுத்து எலும்பு தேய்மானம், கழுத்து வலி, அதன் காரணமாக தூக்கமின்மை, அதற்கு நம்ம கிராஜுவலாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் அமர்ந்து உட்காந்து நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. காலையில் எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் நல்லா சுடு வெந்நீரில் கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அது உங்களால் பொறுக்கும் சூழலில் ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கைகளையும் இந்த மடியில் வச்சுக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடணும், வயிறு உள்ளே போயிடணும். பண்ணி முடிச்சுட்டு நிமிர்ந்து உட்காந்துட்டு கழுத்தை லேசாக பின்னாடி சாயுங்க. ஒரு 5 செகண்ட் அப்படியே இருங்க. 1 2 3 4 5 நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டு 1 2 3 4 5. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. இந்த மாதிரி 3 முதல் 5 முறை பண்ணிக்கோங்க. பொறுமையாக பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கழுத்துக்களை குனிங்க. 1 2 3 4 5. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5. நேராக வந்துடுங்க. இப்போ ரெண்டு கை இடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடுப்பில் வச்சுட்டு 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. Anti clockwise 1 2 3 4 1 2 3 4. Relax பண்ணிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மீண்டும் கை இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மெதுவாக ரெண்டு கையும் மேலே கும்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸ்லோவாக எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரத்துக்கு மெதுவாக கை கொண்டாங்க. கொஞ்சம் வயதானவங்களுக்கு இதுக்கு மேலே வரலாம்னு பரவாயில்ல, அந்த பொசிஷன் அப்படியே நிப்பாட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கொண்டாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக கை மேலே கொண்டாங்க. முடிஞ்ச அளவு கை மேலே கொண்டாங்க. கை கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்து மட்டும் 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ கழுத்து வலி குறைக்கக்கூடிய ஒரு முதிரை பார்க்க போகிறோம். சூன்ய முதிரை பார்க்க போகிறோம். முதல்ல கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. இதில் ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை அனுசாசன முதிரை பண்ண போகிறோம். இதுவும் கழுத்து எலும்பு கழுத்து வலியை நீக்கக்கூடியது. கை இந்த மாதிரி வச்சுக்கோ. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கழுத்து தசைப்பிடிப்பு இந்த முதிரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள். நல்ல இரத்த ஓட்டம் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்த கையை அடுத்த காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த கை வந்து ஜஸ்ட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை மாற்றிக்கோங்க. இந்த கை இப்படி வச்சுக்கோங்க. இந்த கைனால் வலது காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த கை நல்லா ஜஸ்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையினால் ரெண்டு காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை எப்படி மாற்றிக்கோங்க. காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். இடது கையை இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வலது கையினால் வலது காதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த கையை நல்லா ஜஸ்ட்டை லங்ஸை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அப்படி மாற்றிக்கிடணும். வலது காதை க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த கையை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையினால் ரெண்டு காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை எப்படி மாற்றிக்கோங்க. ரெண்டு காதையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு கையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் இந்த மாதிரி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு மூச்சை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஒரு 20 செகண்ட்.
இந்த பயிற்சினால் கழுத்து பகுதி, கழுத்து எலும்பு பகுதியில் இருக்கக்கூடிய கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வாயு பிடிப்பு அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிரும். லங்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் எல்லாம் வெளியே போயிடும். நுரையீரல் நல்ல காற்றை உள்வாங்க தயாராகிரும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். அப்போ லங்ஸு, இதயம் நன்றாக சீராக இயங்கும் பொழுது கழுத்து வலி நமக்கு கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே கழுத்து வலி வந்துச்சுன்னா அதனுடைய உள்ளுறுப்பு இதயம், நுரையீரலுக்கு சக்தி ஓட்டம் குறைவாக உள்ளது. இப்போ இந்த கழுத்து வலி ஸ்ட்ரெஸ்ஸுனாலே வரும். அதற்காக ஒரு சின்ன பயிற்சி பார்க்க போகிறோம். கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க, சின்முத்திரையை வச்சுக்கோங்க, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. இப்போ அப்படியே கண்ணை மூடிட்டு உங்களது உணர்வு ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி வயதானவர்களுக்கு வரக்கூடிய கழுத்து வலி, தசைப்பிடிப்பு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஒரு ஐடி பீப்புள் ஒர்க் பண்ணுறவங்க, பிஸ்னஸ்மேன், யோக பயிற்சி செய்வதற்கே நேரம் இல்லை, முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் பிஸியாக இருக்கக்கூடியவர்களும் காலையில் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு இந்த பயிற்சியை பண்ணுங்கள். நாற்காலியில் அமர்ந்தே பண்ணுங்கள். அலுவலகத்தில் மதியம் சாப்பிட்றதற்கு முன்பாக ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அலுவலகத்தை முடித்து நீங்கள் வீட்டு திரும்பும் போது ஒரு 5 நிமிஷம் பயிற்சி பண்ணுங்கள். அந்த கழுத்து வலி நீங்கி இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். உற்சாகமாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிய பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.